ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்தையே திரும்பி பார்க்க வச்ச இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிலையமான இஸ்ரோவோட வரலாறு பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்தியாவுடைய முதல் விண்வெளி முகாமான இஸ்ரோவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுல தான் நிறுவப்பட்டிருக்கு. இஸ்ரோவில் மொத்தம் பதினாறாயிரம் ஊழியர்கள் வேலை செய்கிறாங்களாம். மொத்தம் நாற்பத்தி ஒரு பில்லியன் செலவில் இஸ்ரோவானது இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் இஸ்ரோவானது தன்னோட முதல் செயற்கைக்கோளான ஆரியப்பட்டாவை விண்ணில் செலுத்துது. இந்த செயற்கைக்கோளோட செயல்பாடால மட்டும் நம்ம இந்தியாவுக்கு பெருமை இல்லை, இந்த செயற்கைக்கோளோட பேரிலேயே நம்ம இந்தியாவுக்கு பெருமை இருக்கு. ஏன்னா ஆரியப்பட்டா தான் உலகத்துக்கு ஜீரோவையே தந்திருக்காரு. நம்ம இப்போ சாதாரணமாக யூஸ் பண்ணுற நம்பரில் ஜீரோ இருக்கிறதுக்கு காரணமே இந்த ஆரியப்பட்டா தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருமே பார்த்து பயந்துகிட்டு இருக்க அல்ஜீப்ராங்கிற மேக்ஸ் மெத்தடை கண்டுபிடிச்சதும் இந்த ஆரியப்பட்டா தான். இந்த ஆரியப்பட்டா தன்னோட வாழ்க்கையில சிறந்த கணிதவியலாளராகவும் சிறந்த வானியலாளராகவும் இருந்திருக்காரு. இப்படியே போயிட்டு இருந்த இஸ்ரோவானது திடீர்னு வளர்ச்சியடைய ஒருத்தர் தான் காரணம். அவர் தான் ஏபிஜே அப்துல் கலாம். உலகத்தையே ஆச்சரியப்பட வச்ச அப்துல் கலாம் தன்னோட காலேஜ் பருவத்திலேயே இந்தியாவுக்காக ஒரு ராக்கெட்டை வடிவமைக்கிறாரு. ஒரு வழியா அந்த ராக்கெட்டை உருவாக்கி விண்ணில செலுத்த ரெடி ஆயிடுது. ஆனா அந்த ராக்கெட்டானது கொஞ்ச தூரம் போன உடனேயே வெடிச்சு செதறிடுது. இதனால பல்லாயிரம் கோடிகள் வேஸ்ட் ஆகுது. இன்னொரு பக்கம் மக்கள் ஏன் இவ்வளோ கோடிகளை வேஸ்ட் பண்ணீங்கன்னு விமர்சனங்களை தொடுக்கிறாங்க. இதனால அப்துல் கலாம் அதிகப்படியான மனவேதனை அடைகிறாரு. ஆனா தன்னோட மனசை தளர விடாம மறுபடியும் அதே ராக்கெட்டை உருவாக்கி விண்ணில செலுத்துறாரு. இதனால அதிகப்படியான வெற்றி அப்துல் கலாமுக்கும் அதே வெற்றி இஸ்ரோக்கும் கிடைக்குது. இந்த சம்பவம் கொஞ்சம் கொஞ்சமா இஸ்ரோ வளர்ச்சி அடைய உதவுச்சு. இஸ்ரோ கொஞ்ச நாள்ல தன்னோட சாதனைகளை அடுக்கிக்கிட்டே போச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழுல பிஎஸ்எல்வி தேர்ட்டி செவன் மூலமா நூத்தி நாலு சேட்டலைட்டை ஒரே நேரத்துல விண்ணில செலுத்தி உலக சாதனை படைச்சிருக்கு. இது வரைக்கும் இந்த சாதனையை எந்த நாடாலையும் முறியடிக்கவே முடியல. இதுக்கு முன்னாடி ரஷ்யா முப்பத்தேழு சேட்டலைட்டை தான் விண்ணில செலுத்துச்சு. ஆனா இது நூத்தி நாலு சேட்டலைட்டா இருக்கிறதுனால யாராலையும் நம்ப முடியாத ஒரு விஷயமா தான் இருக்குது. தொழில்நுட்பத்தின் முன்னோடியா இருக்கிற எல்மன் ஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தால கூட இந்த ஒரு சாதனையை முறியடிக்கவே முடியல. என்னதான் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தோட செயற்கைக்கோள்கள் அறுபதா இருந்தாலும் இது இஸ்ரோவுக்கு முன்னாடி கொஞ்சம் கம்மி தான். அது மட்டும் இல்லாம நம்ம நாட்டில் இருக்கிற செயற்கைக்கோள்களை மட்டும் இல்லாம மற்ற நாட்டிலேருந்து வர செயற்கைக்கோள்களையும் விண்ணில செலுத்த இந்த பிஎஸ்எல்வி மற்றும் ஜிஎஸ்எல்வி உதவுது. மேலும் இந்த ராக்கெட்டுகளால பல நூறு டன் எடையுள்ள செயற்கைக்கோள்களையும் ஏத்திட்டு போக முடியும். சுருக்கமா சொல்லணும்னா இந்த பிஎஸ்எல்வி மற்றும் ஜிஎஸ்எல்வி வந்ததுக்கு அப்புறம் தான் இஸ்ரோவோட நிலைமை அப்படியே மாறுச்சுன்னு சொல்லலாம். தன்னோட அடுத்த கட்டமா ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல இஸ்ரோவானது பாரதிய ஆந்திராக்ஷன் சொல்லப்படுற இந்திய விண்வெளி நிலையத்தை நிறுவ போகுது. இந்த விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தை நிறுவுவதற்கான பணிகள் எப்பவோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தோட முதல் பாகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு விண்ணில செலுத்தப்பட உள்ளதா இஸ்ரோவோட தலைவர் எஸ் சோமநாத் தெரிவிச்சிருக்காரு. இதோட முதல் பாகம் விண்ணில செலுத்தின ஏழு வருஷத்துல இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிலையமானது செயல்பட தொடங்கிடுமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இந்திய விண்வெளி வீரர் ராகேஷ் சர்மா சோவியத் யூனியனால விண்வெளிக்கு போனாரு. அதுக்கப்புறம் எந்த இந்தியர்களும் விண்வெளிக்கு போக முடியாததுனால இந்த விண்வெளி ஆராய்ச்சி நிலையமானது செவ்வாய்க்கும் சந்திரனுக்கும் மனிதர்கள் போக பயன்படும்னு சொல்றாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.